Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி எப்படி chapati வீட்டிலே சாஃப்டாக நல்லா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே chapati ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். ஏன்னா chapati ஹோட்டல்லலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீட்டில் நம்ம செஞ்சால் சாஃப்டாக வரமாட்டேங்குதே எப்படி செஞ்சாலும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினைப்பாங்க. நம்ம வீட்டிலே கோதுமை வாங்கி மாவு அரைச்சி அந்த மாவில் எப்படி சொல்லிட்டு சாஃப்டாக chapati செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவுமே கஷ்டம்லாம் இல்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். மாவு ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் போகணுன்னு எந்த அவசியமுமே இல்லை. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க, அதை அளந்துக்கோங்க. பிகினர்ஸ்லாம் இருப்பீங்களா, அவங்களாம் அளந்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் பிடிக்கும் அப்படின்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை விட வெது வெதுப்பான பால் இருந்து பால் பிடிக்கும், பாலோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வெது வெதுப்பான பால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் chapati செய்யும்போது வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே chapati சாஃப்டாக வரும். நீங்கள் நார்மல் வாட்டரில் மாவு பிசைகிறத விட வெது வெதுப்பான தண்ணியில் வந்து மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா chapati வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெது வெதுப்பான தண்ணியில் தான் மாவு பிசைகிறேன். தண்ணியோட அளவு வந்து சில பேர்த்துக்கு தெரியாது. இப்போ ரெண்டு கப்பு நீங்கள் மாவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு எல்லாமே வந்து நீங்கள் ரெண்டு கப்புக்கு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் மாவு வாங்கி கோதுமை வாங்கி அரைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு கால் கப்பு கூட தண்ணி தேவைப்படும். அப்போ நீங்கள் அது அளவுக்கு ஒரு கப்பு முதல்ல முழுமையாக சேர்த்து நுனி விரலால் பிசைஞ்சிக்கோங்க. அடியை நம்ம உள்ளங்கையால் அழுத்தம் கொடுத்து பிசையாமல் மேல் விரலால் முதல்ல மாவு நல்லா தடவி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு ஓரளவுக்கு எல்லாமே ஒன்று திரண்டு வந்ததுக்கு அப்புறமா நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் ரெண்டு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு மாவு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சு chapati வந்து சாஃப்டாக இருக்கும், கரெக்டான அளவோடு இருக்கும். இந்த அளவுக்கு மாவை நீங்கள் கையால் இப்படி தொட்டு அழுத்தும் போது கை விரல் உள்ளார அழுந்தணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் மாவு வந்து ஊறணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உடனடியாகவே செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் டக்குன்னு மாவை பிசைஞ்சிட்டு உடனேவே மாவை திரட்டி நீங்கள் chapati போட்டு எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மாவு ஊற வச்சேன், அதுக்கு மேலே ஊற வைக்கவே இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ உருண்டை அந்த அளவுக்கு பால் ஷேப்புக்கு நல்லா கீறல் விரிசல் இல்லாமல் மாவு நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க.
நான் இன்றைக்கி நல்லா பெரிய சப்பாத்தியாக தான் தீத்த போகிறோம். அதனால் ஓரளவுக்கு மாவு நல்லா பெருசாகவே எடுத்திருக்கேன். நீங்கள் கட்டையில் தீத்தும் போது நீங்கள் கவுண்டர் டாப் மேலேயும் நீங்கள் தீத்திக்கலாம், இல்லைமே chapati கட்டை எது இருக்கோ அது மேலேயும் நீங்கள் வச்சு தேத்தி chapati தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு chapati கட்டில் கோதுமை மாவு தான் போட்டு இந்த மாதிரி கையாலே நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன நம்ம பூரிக்கெலாம் தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து கையாலேயே தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். உங்களால் எவ்வளோ அளவுக்கு அந்த மாவை ஃபோல்ட் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறமா விரிசல் இல்லாமல் நல்லா ரவுண்டாக தீத்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது chapati வந்து நல்லா லேயராக வரும், சாஃப்டாகவே வரும். நம்ம ரெண்டு விரலாலே சப்பாத்தியை பிச்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா லேயராகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி திரும்பி கொஞ்சமாக மாவு கோதுமை மாவு சேர்த்துட்டு நீங்கள் எண்ணெய் சேர்த்து சப்பாத்திக்கு தீர்த்த தேவையில்ல. பூரிக்கு தான் எண்ணெய் சேர்த்து தேய்க்கணும், அந்த மாவெல்லாம் போய் கசடு இறங்குன்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு தேய்க்கும் போது நீங்கள் மாவு போட்டே தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் தேய்க்கிறதுக்கு, நல்லா ஈவனாகவும் நம்மளால் திரட்டி எடுக்க முடியும். மாவு வேணுங்கிற அளவு சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி சப்பாத்தியை வந்து நீங்கள் பெரட்டி பெரட்டி தேய்க்கக்கூடாது. ஒரே சைடாக மாவு பத்தலைன்னா மாவு சேர்த்துட்டு ஒரே ஒரே சைடாகவே தேய்த்துறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இல்லை சின்ன சின்ன டிப்ஸ் தான். திருப்பி திருப்பி தீத்தாமல் ஒரே ஈவனாகவே தீ தீத்தி எடுத்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஒரு சைடு மொத்தமாகவும் ஒரு சைடு மெலிசாகவும் chapati தீத்தாதீங்க. ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி chapati தீத்துனீங்கன்னா chapati வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லை ஒரு சைடு முறுமுறுன்னு ஆகிடும், ஒரு சைடு வந்து வெந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஈவனாக திரட்டி எடுத்துக்கோங்க. கல் நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. chapati போடும்போது கல் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ இல்லை பட்டர் உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இல்லை நான் எதுவுமே இல்லை ஃபுல்கா மாதிரி இருக்குன்னா வெறும் கல்லில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம நீங்கள் சுட்டு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ப்ரஷ் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் அந்த கோல்டன் கலர் வர அளவுக்கு மேலே சின்ன சின்னதாக வரும் இல்லைங்களா, அந்த லம்ஸ் மாதிரி வர அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்கும்போது கலர் உங்களுக்கு மாறிடும். வேணால் உள்ளார வந்து chapati வந்து ராவாகவே இருக்கும், அது ஒரு ஸ்மெல்லு மாதிரி வரும். அதனால் நல்லா ஈவனாக ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும், எல்லா பக்கமும் வெந்தும் இருக்கும். உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா chapati வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களாம் பல்லு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட முடியாது, மெல்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் chapati எல்லாம் பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், கையால் மடித்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் நைட்டு வரைக்கும் கூட chapati இப்படியே வச்சு கடிக்கலாம் வச்சுக்கலாம், ஹார்டாகவே ஆகாது உங்களுக்கு. ஒரு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஹார்டே ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு சமையலுடன் சந்திப்போம்.